ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன பார்க்குறீங்க? இது நேந்திரங்காய் சிப்ஸ் தான். இது நம்ம வீட்டிலையே செஞ்சது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஐயப்ப மலைக்கு போயிட்டு வர்றவங்க இந்த நேந்திரங்காய் சிப்ஸ் வாங்கிட்டு வராத ஆளே இருக்க மாட்டாங்க.
நேந்திரங்காய் சிப்ஸ்னால் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த நேந்திரங்காய் சிப்ஸை நம்ம இன்றைக்கி வீட்டிலையே செய்ய போகிறோம். இப்போ எல்லா இடத்துலையுமே நேந்திரம் பழம் கிடைக்குது. அதில் நல்லா காயாக இருக்க மாதிரி நம்ம ரெண்டு காய் வாங்கி வச்சுருக்கோம் இன்றைக்கி. இந்த காய் பழுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பச்சையாக க்ரீன் கலரில் இருக்கும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு வாழைக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. இது நல்லா திக்காக இருக்குது. இது கூட லைட்டாக மஞ்சள் வந்துச்சு, ஆனால் நல்லா கெட்டியாக இருக்குது. இது மாதிரி நம்ம ரெண்டு வாங்கி வச்சுருக்கேன் நான் இன்றைக்கி. எப்போவும் நேந்திரம் பழம் சிப்ஸ் போடுற அந்த ஸ்லேசரில் கொஞ்சம் திக்காக ஸ்லேசரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு வாங்கினதில் பாதி சிப்ஸ் போட்டுட்டேன். பாருங்க, தோலை சீவிட்டு பாதி சிப்ஸ் போட்டாச்சு. சிப்ஸ் போட்டது பாருங்கள். இப்போ அடுத்த பாதியை போட போகிறேன். இப்போ நம்ம வீட்டில் சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு இல்லையா, அதையே விட்டுக்கோங்க. அது கூட ஒரு அஞ்சாறு டீஸ்பூன், கொஞ்சம் ஒரு ஐம்பது மில்லினே வைங்களேன், தேங்காய் எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை நல்லா சிம் சூடாகட்டும், எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்லேசர் வச்சு இது போல் சீவிடுங்க. சீவும்போது பார்த்தீங்க இல்லையா, இதையும் சீவிட்டு ஃபுல் ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வைக்க வேண்டாம், மீடியமில் ஆர் ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம காயாகவே எடுத்து நேந்திரங்காவை சீவினாலும் அது நல்லா எல்லோ நிஷாக தான் வரும். மஞ்சத்தூள் எதுவுமே நான் போடலை, அது தானாகவே நமக்கு வந்து மஞ்சளாக வரும். நேந்திரங்காய் எப்போவுமே சிப்ஸ் போட்டோன்னா மஞ்சளாக தான் வரும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த நேந்திரங்காய் சிப்ஸ் போடும்போது சீக்கிரத்தில் கருகாது, நம்ம பொறுமையாக போட்டு எடுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் பொரித்த மாதிரி நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் பொரித்த பிறகு லைட்டாக உப்பு தூவி நல்லா இப்படி பரட்டி விடுங்க. பரட்டி ஒரு பாக்ஸில் போட்டு டப்பாவில் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பசங்களுக்கு பெரியவங்க எல்லாமே தேவைப்படும் போது எடுத்து சர்வ் பண்ணலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நேந்திரக்காய் சிப்ஸ் பண்ணுறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நினைப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.